பல்லவன், அம்மா இனிமே என்னை விட்டுட்டு எங்கேயும் போகாதீங்க அப்படின்னு ரொம்ப உணர்ச்சி வசப்பட்டு கண் கலங்கி பேசுறான். சேரன், அம்மா இங்கதான் இனிமேல் இருப்பாங்க, எங்கேயும் போக மாட்டாங்க, நீ வருத்தப்படாத அப்படின்னு சொல்றாரு. கோமல், இனிமேல் எங்கேயும் போக மாட்டேன்ப்பா, என் பையன் பல்லவன் தான் இப்போ எனக்கு கிடைச்சிட்டான்ல, அவனை விட்டு இனிமேல் எங்கேயும் போக மாட்டேன் அப்படின்னு கோமலும் சொல்றாங்க. பல்லவன் சோழனுக்கும் நிலாவுக்கும் கோமலை கண்டுபிடிச்சு கூட்டிட்டு வந்ததுக்கு thanks சொல்றான். சேரன், இவ்வளவு நாள் தனியாவா இருந்தீங்க, எங்க இருந்தீங்க, யார் கூட இருந்தீங்கன்னு கேட்கறாரு. கோமல், நான் வளசரவாக்கத்துல இருந்தேன், தனியா தான் இருந்தேன், ஒரு வீட்டுல வீட்டு வேலை செஞ்சுட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்றாங்க. அதை கேட்ட சோழன், இல்லையே இவங்களோட ஒரு ஆள் இருந்தாரே அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறான். சேரன், சரி வாங்க எல்லாரும் சாப்பிடலான்னு சொல்ல எல்லாரும் சாப்பிட உட்கார்றாங்க. அப்போ கோமல், நாளையிலிருந்து நான் சமைக்கிறேன், நான் இங்கே தானே இருக்க போறேன் அப்படின்னு சொல்றாங்க. எல்லாரும் சாப்பிட்டுட்டு இருக்கும்போது நடேசன் தள்ளாடிட்டே ஃபுல் போதையில வீட்டுக்குள்ள வராரு. திரும்பவும் ஆரம்பிக்கிறாரு. இவளை யார் கூட்டிட்டு வந்தது, இவ இருக்கிற இடத்துல மனுஷன் இருப்பானா?